Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு மின்சாரத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க நிரந்தர அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ அண்ட் டிகிரி படிச்சிருந்தவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து 81,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குரூப் சி கேட்டகரியில் தான் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான notification form. Government of India Department of Atomic Energy, அதாவது மின்சாரத்துறையிலேருந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 3rd வீக்கில் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குரூப் சி கேட்டகரியில் தான் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா junior purchase assistant, junior store கீப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. குரூப் சி கேட்டகரியில் தான். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 25,500லேருந்து 81,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 27 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூனியர் பர்ச்சேஸ் அசிஸ்டன்ட்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் 3 வேகன்சிஸ், எஸ்டியில் 6, ஓபிசியில் 6, இடபிள்யூஎஸில் 2 வேகன்சிஸும் டோட்டலாக 17 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுவே ஜூனியர் ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சியில் 3, ஓபிசியில் 14, இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சிஸும், யூஆரில் பார்த்தீங்க அப்படின்னா 25 வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 45 வேகன்சிஸ். இந்த ரெண்டு போஸ்டிங்குமே டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா 62 வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், ஓபிசிக்கு 3 இயர்ஸும், பிடபிள்யூபிடி கேட்டகரியில் அன்ரிசர்வ்டுக்கு 10 வருஷமும், ஓபிசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 13 வருஷமும், எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷமும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 60% ஆஃப் மார்க்ஸும், காமர்ஸ் கிராஜுவேட்டில் 60% ஆஃப் மார்க்ஸும் வந்து வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா diploma in mechanical engineering, electrical engineering, electronics, computer சயின்ஸில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 60% ஆஃப் மார்க்ஸ் வந்து வச்சுருந்தா இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான லிங்க் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டேட்குள்ளே நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா SC, ST, woman candidate, ex serviceman and PWD category இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸஸ் வந்து கிடையாது. மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பே பண்ணுறதும் கூட ஆன்லைன் மூலில் தான் பே பண்ண முடியும். அதுக்கான ஸ்டெப்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க.
சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1 அண்ட் லெவல் 2 ரெண்டு விதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட்டும், லெவல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் டெஸ்ட், ரெண்டு விதமான டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விதமான லெவல் டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 6 மந்த் வந்து ட்ரைனிங் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சிலபஸும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லெவல் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா OMR based objective multiple choice டைப்பில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. General English, general intelligence and reasoning in a science, basic accounting principle, quantitative aptitude, general knowledge, computer knowledge இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 200 மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். 2 மணி நேரம் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏ அண்ட் பார்ட் பின்னு சொல்லியிருக்காங்க. 100 மார்க்குக்கு 3 மணி நேரம் எக்ஸாம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 1க்கான கொஷின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. 0.25 மார்க்ஸ் வந்து ஒரு ராங் ஆன்சருக்கு வந்து மைனஸ் பண்ணுவாங்க. குவாலிஃபையிங் மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1ல் வந்து ஜெனரல் அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு 40% ஆஃப் மார்க்ஸும், SC, OBC, PWBD, ex serviceman இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 30% ஆஃப் மார்க்ஸும் வந்து வச்சுருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா லெவல் 2ல் வந்து ஜெனரல் அண்ட் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்க்கு பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் மார்க்ஸ் வச்சுருக்கணும். SC, OBC, PWBD category, ex serviceman இவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா 40% ஆஃப் மார்க்ஸ் வந்து வச்சுருந்தா தான் குவாலிஃபைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு லெவலையும் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 6 மந்த் வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 18,000 சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக 25% ஆஃப் அலவன்சஸும் வந்து தராங்க. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 25,500 வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே அலவன்சஸும் கிடைக்கும். இந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க், வெப்சைட் லிங்க் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.